ஒரு ஃப்ரெண்டு சகோ ஆக்சுவலாக யூஎஸ்லேருந்து வந்திருக்கான். ஆக்சுவலி நல்ல ஃப்ரெண்டு. என்னடா நண்பா எங்கே இருக்க, சென்னையில் இருக்கியா, மீட் பண்ணலாமான்னு கேட்டால் நான் மும்பையில் இருக்க மச்சான், கமெண்ட் இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் கேட்டேன், என்ன மேட்ச்லாம் பார்க்குறியா அப்படின்னு கேட்டபோது அதெல்லாம் நான் பார்க்கல, இந்த சீரீஸே பார்க்கல அப்படின்ட்டான். நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா பயங்கர இந்தியன் கிரிக்கெட் ஃபேன். என்னடா சொல்கிறேன், நீ இந்த மேட்ச்லாம் நீ பார்க்கலையா அப்படின்னு கேட்டபோது ஒரே ஒரு பதில் தாங்க சொன்னான், virat kohli ரிட்டையர் ஆகிட்டாரியா, நான் இனிமேல் இந்த டெஸ்ட் மேட்ச்லாம் பார்க்கறதா இல்லை கொஞ்ச நாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். இது ப்ராபபிளி நிறையா Virat ஃபேன்ஸ், ரோஹித் ஃபேன்ஸ் ஒரு சின்ன கோவம், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு டிசப்பாயின்மெண்ட் இல்லை வருத்தத்தில் இந்த சீரீஸ் பார்க்காம இருந்திருக்கலாம். அதில் இவனும் ஒருத்தன் நான் ஃபீல் பண்ணுறேன். பட் அவன் ஒரு கேள்வி கேட்டான், எதனால் இவங்க சடனாக ரிட்டையர் ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். அவன்கிட்ட சொன்ன பதிலை நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். சகோ, இது உள்ள எக்ஸாக்டாக என்ன நடந்ததுன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். பட் இருந்தாலும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரோஹித் சர்மா கிட்ட நீங்கள் கேப்டன் இல்லை தலைவான்னு சொன்னதுக்கு அது ஓகேப்பா, அட்லீஸ்ட் நான் ஒரு பிளேயராக வந்து ஆடிட்டு போறேன்னு அவரோட விருப்பத்தை தெரிவித்ததாகும். ஆனால் அதுவும் மறுக்கப்பட்டது. அதாவது நீங்கள் கேப்டன் இல்லை பிளேயர், இந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்லேயே நீங்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டதாகும். உடனே அவர் கையை தூக்கிட்டு அப்பனா போய் நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. This is for Rohit Sharma. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா virat kohli. அகைன் நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, virat kohli ரோஹித் சர்மா கேப்டனா இல்லைன்னா நான் கேப்டன் செய்ய அவைலபிளாக இருக்கின்றேன் அப்படின்னு அவரோட விருப்பத்தை தெரிவித்ததாகவும் அதுவும் மறுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு நம்ம கேள்விப்படுறோம். Virat is an excellent கேப்டனுங்க. அவரோட ரெக்கார்டு என்னை பொறுத்த வரைக்கும் one of the best captains in test match நான் சொல்லி ஆகும். அப்படி அவர் சொன்னதாகவும் அதற்கு அவங்க மறுப்பு தெரிவித்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு படி மேலே போய் நீங்கள் ஒருவேளை 2 மேட்ச் பர்ஃபார்ம் பண்ணலைன்னா நீங்கள் 3வது மேட்ச் ட்ராப் ஆகிறதுக்கும் தயாராக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஷாக்கிங்காக ஒன்று சொன்னாங்க அப்படின்றது அது வந்து கொஞ்சம் அவரை கடுப்பாகி விட்டது. அதன் காரணமாக அவர் உடனே போய அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்றது நம்ம கேள்விப்படுற விஷயம் ஃபார் Virat. எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷனேட் ஃபேன்ஸ் திடீர்னு அவங்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் பர்சனாலிட்டி ரிட்டையர் ஆகும்போது அந்த ஸ்போர்ட்ஸ்லையும் கொஞ்சம் தள்ளி ஒதுங்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வருத்தம் இருக்கும் அவங்களுக்கு. நான் பயங்கர ஒரு டென்னிஸ் பிரியன். ஆனால் நான் ரோஜர் ஃபெடரர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பார்க்கறது நிறுத்திட்டேன். இது வந்து எல்லா ஃபேன்ஸுக்குமே பொருந்தும், எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் பொருந்தும் அப்படின்ற போது, ஏன்னா அந்த பேஷனுக்கு ஒரு முக்கியமான விதையாக இருக்கிறது அந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்ற போது, இப்போ virat kohli fans, Rohit Sharma fans எத்தனை பேர் இந்த மாதிரி சீரீஸை பார்க்குறாங்க பார்க்கலான்றது எனக்கு தெரியாது. டெஃபினட்டாக நான் அவங்கள மிஸ் பண்ணுறேன். பட் அவங்க ஓடிஐயில் ஆடுறாங்க அப்படின்றத மனசையும் தேத்திக்கலாம். பட் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Rohit Sharma and Virat Kohli fans and have a nice day sago.